அறுவை சிகிச்சை முடிஞ்சு வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய நடிகை ராதிகாவுக்கு மருத்துவர்கள் ஒரு வாரம் கண்டிப்பாக வந்து ரொம்ப கவனமாக இருக்கணுங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கை செய்தி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதோட விவரத்தை தான் இந்த பார்க்க போகிறோம். கடந்த மார்ச் 8ஆம் தேதி உமன்ஸ் டே அன்னைக்கு தனக்கு காலில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருக்கிறதா நடிகை ராதிகா அவங்க அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு உறுதுணையாக இருந்த என்னோட கணவரும் என் குடும்பத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி ஒரு எமோஷனலாக போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஷூட்டிங் ஸ்பாட்டில் போகும்போது ரொம்ப நேரம் கால் கடுக்க நின்று ஷூட்டிங் அட்டன் பண்ணுறது, ஒர்க் பண்ணுறது, இன்னொரு பக்கம் அதே மாதிரி வீட்டுக்கு வந்து அந்த வழியோடையே வீட்டு வேலைகளை பார்க்கறதுன்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸோடு இருந்திருக்காங்க. இது ஒரு கட்டத்தில் ரொம்ப அதிகமானதுக்கு அப்புறமா உடல் எடையும் கூடினதால காலில் வலி ஏற்பட ஆரம்பிச்சிருக்குது. அதுக்காக அவங்க எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் எடுத்தோம், அது வந்து சரியாக கை கொடுக்கல. அதுக்கப்புறம் டாக்டர்ஸை போய் பார்க்கும்போது கட்டாயம் நீங்கள் சர்ஜரி பண்ணி தான் ஆகணும், ஒரு வழியே இல்லைங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கான சர்ஜரியும் முடிஞ்சிருச்சு. சர்ஜரி முடிஞ்சு இப்போ ஒரு 4 நாட்களாகவே அவங்க வீட்டில் ரெஸ்ட் வந்து வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க சர்ஜரி முடிஞ்சு வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகக்கூடிய அந்த நேரத்தில் டாக்டர்ஸ் சரத்குமார் கிட்டையும் ராதிகா கிட்டையும் சொன்ன ஒரே விஷயம், அடுத்த ஒரு வாரத்துக்கு 10 நாட்களுக்கு உங்களோட காலை நீங்கள் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும், ஒரு ஒரு அடியும் பார்த்து எடுத்து வைக்கணும். ஏன்னா கால் அப்படிங்கிறது நம்மளோட உடம்போட ஒட்டுமொத்த வயிற்றையும் தாங்கக்கூடிய ஒரு பகுதி. உங்களோட உடல் எடை கூடினதாலையும் அதிகப்படியான ஒர்க்லோடாலையும் தான் உங்களுக்கு காலில் வலி ஏற்பட்டு அதுக்கான சர்ஜரி இப்போ பண்ணியிருக்கோம். அதை பற்றி ஒரு அவேர்னஸ் இல்லாமல் மறுபடியும் போய் நீங்கள் ஷூட்டிங்கை உடனடியாக அட்டன் பண்ணுறது, வீட்டில் வந்து ரொம்ப ஹெவியான வேலை பார்க்கறது, வாக்கிங் போகிறது, ஜாகிங் போகிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணுனீங்கன்னா சர்ஜரி பண்ணதுக்கான எஃபெக்டே இல்லாமல் போயிடும். அதனால் குறைஞ்சது ஒரு 10 நாள், முடிஞ்சால் ஒரு 15 நாட்களுக்கு காலை கீழே வைக்கும் போது கூட பார்த்து கவனமாக வைக்கணும். எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான ஒர்க்கையும் பார்க்கக்கூடாது, ஹெவியான வெயிட்டு தூக்கக்கூடாது, ஸ்டெப்ஸ் ஏறக்கூடாதுன்னு சொல்லி பல கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்களாம். குறைஞ்சது ஒரு வாரத்துக்காக இதை ஃபாலோ பண்ணிட்டு உங்களோட மெடிசின்ஸையும் எடுத்துக்கோங்க. கூடிய சீக்கிரம் நீங்கள் ரெக்கவர் ஆகிடுவீங்க. பட் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி டாக்டர்ஸ் டிஸ்சார்ஜ் ஆகி வரும்போது ராதிகாவுக்கு இந்த ஒரு வார்னிங் மெசேஜை கொடுத்துருக்காங்களாம். அதுக்கேற்ற மாதிரி ராதிகா அவங்களோட உடம்ப ரொம்ப பக்காவாக பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு ஒரு விஷயத்தையும் பக்கத்துல இருந்து சரத்குமார் அவர்கள் பார்த்துக்கிறாராம். இன்னொரு பக்கம் அவர் ஒருவேளை வெளில கட்சி சம்மந்தமாவோ இல்லை படம் சம்மந்தமாக வெளில போனால் கூட பணியாட்களை நியமிச்சு ராதிகாவுக்கு என்ன தேவை, என்ன தேவைப்படுது, என்ன மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு இருக்கணும், இது எல்லாத்தையும் பக்கத்துல இருந்து பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆளை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காராம். இது மூலயமா ராதிகா அவங்களோட ஒர்க் லோட் அப்படிங்கிறது முன்னாடி ரொம்ப கம்மியாகிடுச்சு. இப்போ 2-3 படங்கள்ல அவங்க தொடர்ந்து பிஸியாக நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. அந்த விஷயம் தான் இப்போ அவங்களுக்கு காலில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது. 2 படத்துக்கான ஷூட்டிங்கை ஒரே நேரத்தில் மாற்றி மாற்றி அட்டன் பண்ணுறது, கால் கடுக்கு நின்று ஷூட்டிங் அட்டன் பண்ணுறது, இது மாதிரி விஷயங்கள் பண்ணுறதால அவங்களுக்கு கால் வந்து வீங்கி போயிருக்குது. இது இப்படியே கண்டினியூ ஆயிருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் ஒரு பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். அதை அவங்க முன்னாடியே சுதாரிச்சு சர்ஜரி பண்ணது பெரிய விஷயம் தான். ஆனால் அந்த சர்ஜரி பண்ணது விஷயம் கிடையாது. இதுக்கப்புறம் அடுத்த ஒரு கொஞ்ச நாட்கள் அவங்க காலை எப்படி பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கேற்ற மாதிரி தான் டாக்டர்ஸ் சில அட்வைஸிங் கொடுத்துருக்காங்க. அதை ராதிகா அவங்க எப்படி ஃபாலோ பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.